பொதுவா சேவல் சண்டை பத்தி தான் நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அழியிற நிலையில இருக்கிற கிளிமூக்கு விசிறிவால் சேவல்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட திண்டுக்கல் மாவட்டம் குட்டியப்பட்டி பகுதியில ஒரு பிரம்மாண்டமான கண்காட்சி நடந்திருக்கு. அனைத்திந்திய சேவல் வளர்ப்பு நண்பர்கள் சார்புல கடந்த 11 வருஷமா இந்த திருவிழாவை நடத்திட்டு வராங்க. இந்த வருஷம் நடந்த கண்காட்சியில தமிழ்நாடு மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரின்னு அண்டை மாநிலங்கள்ல இருந்தும் 400க்கும் மேற்பட்ட சேவல்கள் கலந்துகிட்டது தான் இதோட ஸ்பெஷல். இதுல கிளிமூக்கு, கட்டமூக்கு, விசிறிவால், நீலவால்னு பல ரகங்கள்ல சேவல்கள் அணிவகுத்து நின்னுச்சு. சும்மா சேவலை கொண்டு வந்து நிக்க வைக்கிறது மட்டும் இல்லாம அந்த சேவலோட மூக்கு எப்படி இருக்கு, அதோட கொண்டை அமைப்பு, உடல் பருமன், உயரம், குறிப்பா அந்த சேவலோட நடை எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்து தான் மார்க் போடுறாங்க. இதுல கலந்துகிட்ட சேவலோட ரேட் என்ன தெரியுமா? 20,000த்துல ஆரம்பிச்சு 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் மதிப்புள்ள சேவல்கள் அங்க வந்திருந்தது தான் அங்க இருந்தவங்கள ஆச்சரியப்பட வச்சிருக்கு. மொத்தம் வந்திருந்த சேவல்கள்ல இருந்து ஒரு 100 சேவல்களை தேர்ந்தெடுத்து அதுல முதல் 3 இடத்த பிடிக்கிற சேவல்களுக்கு LED TV, fridge, ஏசின்னு ஏகப்பட்ட பரிசுகளை அறிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பாளர் நெல்சன் தலைமையில ரொம்பவே சிறப்பா நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த அரிய வகை சேவல்களை பாக்குறதுக்கே அங்க ஒரு பெரிய கூட்டமே கூடியிருந்ததுன்னு தான் சொல்லணும். இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நாங்கள் வந்து இந்த 11ஆம் ஆண்டு சேவல் கண்காட்சி நடத்திட்டு வரோம் ஒவ்வொரு ஆண்டுதோறும். இது நலிந்து வரக்கூடிய பொருள், அதனால மீட்டெடுக்கணும் அப்படின்றதுல நாங்கள் வந்து DOW friends Dindigul மாவட்டத்தில் வந்து நாங்கள் மிகப்பெரிய லெவலில் ஒரு 11ஆம் ஆண்டு நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இது என்னன்னா, இது இப்போ உள்ள நாங்கள் வந்து சேவலுடைய தரவரிசையில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால் அமைப்பு, அதனுடைய மூக்கு அமைப்பு, அதனுடைய உயரம், அதனுடைய வந்து பூவினுடைய அமைப்பு, அதை வச்சு தான் நாங்கள் வந்து அந்த மார்க் அடிப்படையில் சேவல்களை தேர்ந்தெடுத்து நாங்கள் வந்து முதல் பரிசு வந்து LED TV வந்து 52 இன்ச்சு டிவி கொடுக்குறோம், 55. அதுக்கடுத்து வந்து ஃப்ரிட்ஜு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினு, அப்புறம் மிக்சி, இது கிரைண்டரு, அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் அடுப்பு, மொத்தம் 100 ப்ரைஸு. அதில் வந்து தரவரிசையில் வந்து 3 சேவல்களுக்கு நாங்கள் எடுக்கிறோம் எங்கள் குழு நண்பர்கள்லாம் சேர்ந்து. அதே மாதிரி எங்களுக்கு வந்து டொனேஷன் வந்து நிறைய பண்ணுறாங்க. அதில் ஏகே ஜுவல்லர்ஸ் வந்து எங்களுக்காண்டி இந்த ஆண்டு வந்து எங்களுக்காண்டி முழுமையாக வந்து அவங்களுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. இது மாதிரி நிறையா இருக்குது. அதனால் அப்புறம் இந்த இடத்த வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கண்காட்சி நடத்துறதுக்கு 11 ஆண்டு வந்து KM Salim sir வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த இவ்வளோ ஒரு இடத்த வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
நம்ம PRIME INDIA channel உங்களுக்கு பிடிச்சிருக்குல அப்பனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. பபாய்.